வேறு லெவல் ஆக்ஷன் நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. டேய், நம்ம மேரியை போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வீரா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப மேரியை நம்ம பின் தொடர்ந்தால் மட்டும்தான் அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். அம்மா நான் போய் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு போக போகிற? பாவ மன்னிப்பு தான் கேட்க போகிறேன். ஏய் சூப்பர் ஐடியாடா, நீ ஃபாதர் ஆகிடு. நான் ஃபாதர் ஆகணுமா, என்ன சொல்கிற அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பேசும்போது அந்த ஃபாதர் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ அந்த கூண்டுக்குள்ளே உட்காரணுமா, சரி உட்காந்துட்டா போச்சு, கெட்டப் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வேகமாக போய் கெட்டப் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து, வீரா மகளே எப்படிம்மா இருக்க, மாறன் ரொம்ப நல்லவம்மா, சரி என்கிட்ட வந்து படம் ஓட்டினதெல்லாம் போதும், அவன் உன்னை நம்பணும் சரியா, என்னோடய பர்ஃபார்மன்ஸை பாருமா அப்படின்னு காமெடியாக வீராட்ட பேசிட்டு அப்படியே வராங்க. என்னது ஃபாதர் ஒன்றும் காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப வீரா அவகிட்ட என்ன பேசணும் ஏது பேசணும், நீ தான் வந்து நடிகனாச்சேப்பா, உனக்கு தெரியாத விஷயமா, உண்மையை போட்டு வாங்க, எடுத்த உடனே வந்து கேட்டுறாத சரியா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவா, அவளாக ஒன்று ஒன்றா சொல்லுவா, அதில் நீ கேள்வி கேட்டு உண்மையை வாங்கணும் சரியா, ஓவர் ஆக்டிங் பண்ணிடாதடா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து அந்த கூண்டுக்கு முன்னாடி வந்து நின்னோன்னே நம்ம மாறன் மாட்டுங்க உள்ளே போய் உட்காடுறாங்க. உட்கார்ந்த உடனே நான் ஒரு குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன். அப்படியா, என்னம்மா, யாருக்கு, தெளிவாக சொல்லுமா அப்படின்னு ஃபாதர் வந்து கேட்ட உடனே சொல்கிறாப்புல நம்ம மேரி, என்ன லவ் பண்ண பையன் குடும்பத்துக்கு நான் உண்மையாக நடந்துக்கல, அவங்க ஏதோ என்கிட்ட வந்து காப்பாற்றணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. என்ன காப்பாற்றணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, நீ என்ன செஞ்ச, அவங்க என்ன கேட்டாங்கன்னு விலாவரியாக சொல்கிறியா, அப்போ தானே எனக்கு புரியும் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒரு பையனை லவ் பண்ணேன், அவர் பேர் பாண்டியன், அவர் போயிட்டார், அந்த குடும்பத்தில் தான் அந்த அண்ணனோட தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க, அவங்களுக்காக என்கிட்ட வந்து கேட்டாங்க, தயவு செஞ்சு என் குடும்பத்தை வந்து காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நானும் சரின்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன ஆச்சு, அவங்க கேட்ட கே மாதிரியே நீ எதுவும் செய்யலையா? இல்லை, நான் அங்கே போய் மாற்றி சொல்லிட்டேன். அப்படியாம்மா, ஏன், எதுக்கு, நீயா சொன்னியா இல்லை உன்னை யாராவது சொல்ல வச்சாங்களா அப்படின்னு நம்ம மாறன் வந்து கேட்கும்போது வீரா வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. செம்மையாக வந்து பேசுகிறாப்புல மாறன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இல்லை வேற ஒருத்தர் தான் என்ன இது மாதிரி சொல்ல வச்சாங்க. அப்படியாம்மா, அந்த வேற ஒருத்தர் யாருங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? மாறன் வந்து செம்மையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. நான் என்னோடய விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன், நான் பண்ணதெல்லாம் தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ செஞ்சது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு ஃபாதர் வந்து சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, எப்போதும் இப்படியெல்லாம் பேச மாட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா உன்னை தேடி வந்து நீ லவ் பண்ணனோட தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த குடும்பத்தில் வாழ்கிறாங்கன்னா அது யாரோட குடும்பம்? உன்னோட குடும்பம் தானே. நீ தானே நல்ல முடிவாக வந்து எடுத்திருக்கணும். பாண்டியனுக்காக நீ யோசிச்சேன்னு சொன்ன, ஆனால் கடைசியில் பாண்டியன் இருந்திருந்தா இப்படியெல்லாம் செஞ்சிருப்பாரா? யோசிச்சு பார்த்துட்டு தானே நீ பேசணும் ரோஸ்மேரி அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாதா? மன்னிப்பு இருக்குது, அது உனக்கு எல்லா நேரத்துலையும் எல்லாமே தெரிய போகுதுன்னு அர்த்தம் இல்லை. உன்னை யாரோ ஒருத்தவங்க ஏமாத்திருக்கலாம். தயவு செஞ்சு ஒரு முடிவு எடுக்கணும்னா நீயா எடு, மற்றவன் சொன்னாங்கிறதுக்காக யோசிக்காத அப்படின்னு ஃபாதர் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ச்சே, இவ ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவான்னு பார்த்தா கடைசி நேரத்தில் சொல்லாமையே போயிட்டா. வீரா வந்து யோசிச்சது சரியாக போச்சு. பாத்தியா, நம்ம போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேற யாரோ ஒருத்தர் வந்து போயிருப்பாங்க. அந்த ஒருத்தர் யார்? விஜயா தான் இருப்பா. ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டாலே அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கணும். நம்ம குடும்பத்தை வந்து இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இருடா, அமைதியாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அமைதியாலாம் இருக்க முடியாதுமா, அங்கே ஒருத்தன் உள்ளே இருக்கான், அதுவும் நம்மளை நம்பி தான். இருடா, அதுக்காக தான்டா பொறுமையாக இருன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம மாறன் மாட்டுக்கும். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம வீரா. இந்த விஷயத்தில் நம்ம தெளிவான பாதையில் வந்து இருக்கணும்னா அவள் யார்கிட்ட பேசுனாங்கிற விஷயம் நல்லாவே வந்து தெளிவுபடுத்திக்கணும். அப்போ தான் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது, நேரில் பேசினாலா இல்லை ஃபோனில் பேசினாலான்னு கேட்டியா? பேரை கேட்ட உடனே அதெல்லாம் எதுக்குன்னு நம்மள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறா. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அடுத்தடுத்தது கேள்வியெல்லாம் கேட்க முடியும்? யாரோ ஒரு பொண்ணு சொன்னாலும் அந்த பொண்ணு விஜயா இருப்பா நூறு சதவீதம் நமக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்? அவள் தான் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா, அவள் ஆட்டத்தை நான் வேறு மாதிரி ஆக்கி காட்டுறேன்னு வீரா வந்து மாறன்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. விஜி, இன்னைக்கு நீ வசமாக வந்து மாட்டினடி. அம்மா எப்படிம்மா ரோஸ்மேரி கிட்ட பேசி குட்டி கலாட்டா பண்ணி கடைசியில் மாறன் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவான்னு நினச்சான். ஆனால் இந்த விஷயத்தில் ராகவனை தூக்கி உள்ளே வச்சாச்சு. எனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம்னு தெரியாமல் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் மாட்டுக்கும் இப்போ நான் அடுத்தது என்ன செய்யணும்? அந்த ரோஸ்மேரி கிட்ட டைரெக்டாக போய் கேட்போம், கேட்டு அவகிட்டயே உண்மையை வாங்கிக்கலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ரோஸ்மேரி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நீ இப்போ எங்கே போயிட்டு வந்த தெரிஞ்சுக்கலாமா? அதெல்லாம் எதுக்கு, தயவு செஞ்சு சொல்லு. உன்னை கோர்ட்டில் நாங்கள் சந்திக்கிறதுக்கு முன்னாடி வேறு யாரோ சந்திச்சுட்டு உன் மனசை வந்து கலைச்சிருக்காங்க. கரெக்டாக நாங்கள் கேட்டதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஏய், நீ இப்போ ஃபாதர்கிட்ட தான் பாவ மன்னிப்பு கேட்டு வந்த, என்ன மறைஞ்சு நின்று கேட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாமல் நீ தான் ஃபாதராக உட்காந்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அதுக்கு வேற வந்து கோவப்படுவா. ஏதோ எப்படியோ எங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு, தயவு செஞ்சு உண்மையை சொல்லு. அதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்கள் கேட்டீங்க, என் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் பாண்டியனுக்காக நியாயம் கண்டிப்பாக வாங்கி தரணும், ராகவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. ரோஸ்மேரி, என் வாழ்க்கை இல்லை போச்சு, நீங்கள் நிம்மதியாக தானே இருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் அண்ணனோட வாழ்க்கையை பற்றி கவலை இல்லாமல் போயிடுச்சுல்ல, பாண்டியன் உங்களுக்காக என்னென்னலாம் வந்து செஞ்சுருப்பாப்புல, ஆனால் கடைசியில் நீங்கள் பாண்டியனை வந்து கைவிட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு நம்ம வீரா வந்து கோவப்படுறாங்க. ஏய் உனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, வீரா அவங்க ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க, இப்போ உங்கள் அண்ணன் இருந்திருந்தால் பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க, நீ வா வீரா, உனக்கு உண்மையெல்லாம் ஒரு நாள் வந்து புரிய வருங்க, அன்னைக்கு எதுவாக இருந்தாலும் பேசிக்கிறோம், தேவையில்லாமல் உங்களை குழப்பு குழப்புன்னு குழப்புறாங்க, அது மட்டும் எனக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன்லேருந்து எல்லாரும் சரி நம்ம போவோம்னு சொல்லிட்டு புரியாதவங்களுக்கு புரிய வைக்கலாம், புரிஞ்சு புரியாமல் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன சொல்லியும் பேசுகிறது வேஸ்ட் தான். கூடிய சீக்கிரம் உங்களுக்கே புரியும், அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்களே அது யார் என்ன ஏதுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வராங்க. நம்ம மாறனும் வீராவும் என்னடா இவங்கக்கிட்ட கேட்டால் எதுவும் தெரியல, அதான் பேச்சுவார்த்தையில் விஜய் தான் காரணம்னு சொல்லி கேட்டப்ப அவங்களும் பாட்டப்பட்டாங்களே, நிச்சயம் விஜய் தான் காரணமாக இருப்பாள், அதில் எந்த விதத்துலேயும் மாற்றமே இல்லை, நம்ம தான் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கணும். இப்போதைக்கு நம்ம முள் மேலே துணி போட்ட மாதிரி மாட்டியிருக்கு, நம்ம யதார்த்தமாக வெளில வந்தால் மட்டும்தான் நம்மளால் பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். நம்ம கோவப்பட்டோம் கடைசியில் ராகவனுக்கு தான் பிரச்சனை, அதுக்குன்னு அமைதியாகவே நிற்க முடியுமா? ஏய் அமைதியை இருறா, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் நம்ம மாறனும் சேர்ந்து அதிரடியாக அருமையான ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்க. இந்த திட்டத்தில் அவளே வந்து சிக்கிடுவா. நம்ம ராகவன் மாமா வந்து ஈஸியாக வெளியில் வந்து வந்துடுவாங்க. ரோஸ்மேரிக்கும் நடந்ததெல்லாம் புரிய வச்சிடலாம். கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு கரெக்டாக வருங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.